ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா கூட சேர்ந்து ஒரு பிரச்சனைக்கு தீர்வு ச- கண்டுபிடிக்கலாமா? வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தினம் ஒரு தீர்வுடன் டாக்டர் பிரமீளா. என்ன பிரச்சனைன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அது எதனால் வருதுன்னு முதல்ல நம்ம பார்க்கலாம். இது எதனால் வருதுன்னா, அதிகமாக மன அழுத்தம் இருக்கிறதுனால, நல்லா சரியான தூக்கம் இல்லைன்னா, இன்டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி வந்து சளி தொல்லை இருக்கிறவங்களுக்கு, ஃபீவர், இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த சிம்டம்ஸ் கண்டிப்பாக இருக்கும். இது ஒரு பெரிய பெரிய ஒரு காமனான ஒரு சிம்டம்னே சொல்லலாம். இது வந்து என்னென்னா தீராத தலைவலி தான். நிறைய பேர் கமெண்ட்ல வந்து இந்த தீராத தலைவலிக்கு எனக்கு வந்து இந்த புருவத்திலையும் வலிக்குது, தலைவலி நிற்கவே மாட்டேங்குது, இதுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கான சிம்பிளான தீர்வு தான் நான் சொல்ல போகிறேன். அது அக்கு பஞ்சரில், அக்கு ப்ரெஷரில் நம்மளே நம்ம நமக்கு நாமே நம்ம செஞ்சுக்கலாம். இன்னொருத்தவங்க நம்மளுக்கு தேவையே கிடையாது. ஒரு முக்கியமான ஒரு அஞ்சே அஞ்சு பாயிண்ட் மட்டும் சொல்கிறேன். அந்த பாயிண்ட்டை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா எப்படிப்பட்ட தலைவலியாக இருந்தாலும் உடனடி தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து நம்ம பையனை வச்சு தான் நான் பாயிண்ட்ஸ்லாம் சொல்ல போகிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளானது, இது யார் வேணாலும் செஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்க்க போகிறோம். ரெண்டு புருவத்துக்கு மத்தியில் இந்த இதான் பொட்டு வைக்குவோம்ல மத்தியில், அந்த இடத்துல தான் இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. இதில் வச்சு இந்த விரலை வச்சு ஒரு தேர்ட்டி டு சிக்ஸ்டி செகண்ட்ஸ் கொடுத்தாலே போதும். பாருங்கள், இப்படி ஜென்டலாக மசாஜ் மாதிரி கொடுத்துட்டு ப்ரெஷர் கொடுத்தாலே ஓகே. அதே மாதிரி இந்த புருவத்தோட மத்தியில் சென்டர் பாயிண்ட் ஆஃப் இந்த இது, அதே மாதிரி ரெண்டு சைடுமே செஞ்சுக்கலாம். அடுத்து ரெண்டாவது புள்ளி இது. அடுத்து மூணாவது புள்ளி எதுன்னு பார்த்தோம்னா புருவத்தோட எண்டு எண்டு இது ரெண்டு சைடும், இதுதான் மூணாவது பாயிண்ட்டு. அடுத்து நாலாவது பாயிண்ட்டுன்னு பார்த்தோம்னா கையில் இந்த பாயிண்ட்டு, இது ரெண்டு விரலும் சேர்கிற இடத்துல இந்த பாயிண்ட்டு. அஞ்சாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தோம்னா இந்த பாயிண்ட்டு தான். இது கட்டை விரலை வச்சு ரெண்டு சைடுமே கட்டை விரலை வச்சு ப்ரெஸ் பண்ணோம்னா நல்லா பெயின் வந்து ரிலீஃப் ஆகும். இந்த அஞ்சு பாயிண்ட்டையுமே நம்ம ப நமக்கு நாமே செஞ்சுக்கும் போது நல்ல ரிலீஃப் கிடைக்கும். Thank you.